வடசென்னை மக்களவை தொகுதிக்கான தேர்தல் வாக்குறுதியை அத்தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் வெளியிட்டார். சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள பாஜக தேர்தல் அலுவலகத்தில் தமிழக பாஜக மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி முன்னிலையில் வாக்குறுதி வெளியிடப்பட்டது. அதில் வடசென்னை கழிவுநீர் பிரச்சினையை தீர்ப்பது, வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம், சுகாதார பிரச்சினைகள் உள்ளிட்டவை இடம்பெற்று இருந்தது.
Toured intensively Tamil Nadu. Lot of enthusiasm, applause for Thamarai and our NDA candidates under the dynamic leadership of our visionary Prime Minister Sri Narendra Modi ji. Wherever goes, especially Mahila, youth and weaker sections, people are receiving in a large number, either it roadshow of Modi ji or public meetings of Modi ji or Amit Shah ji or Nadda ji, all our central ministers, wherever they goes, lot of applause.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.